அனைத்து உற்பத்தி தொழில் நிறுவனங்கள் ஸ்டார்ட் அப் டி என் திட்டத்தின் வாயிலாக புதிய தொழில் நுட்பங்களை உற்பத்தியில் அறிமுகப்படுத்த முன்வர வேண்டும். ஸ்மார்ட் உற்பத்தி எளிமையாக்கப்பட்டது 1.0 கருத்தரங்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஸ்டார்ட் அப் டி என் எனப்படும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க கொள்கை 2023 திட்டத்தின் கீழ் புதிய தொழில் தொடங்குவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன் வாயிலாக வெளிநாடுகளில் இருந்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை செய்வதற்கு மூலம் 2030ஆம் ஆண்டு ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை அடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கான புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் திட்டங்கள் அறிவித்துள்ளனர். அந்த வகையில் ஓசூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் ஸ்டார்ட் அப் டி என், ஃபோர்ஜ், அதியமான் பொறியியல் கல்லூரி மற்றும் செட்டிங் பார்ட்ஸ் இணைந்து ஸ்மார்ட்ஸ் உற்பத்தி எளிமையாக்கப்பட்டது 1.0 என்ற தலைப்பில் தொழில் முனைவோர்களுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய தினேஷ்குமார் அவர்கள் பங்கேற்று நெரெக்ஸ் என்ற புதிய தயாரிக்கப்பட்ட தொழில் உற்பத்தி இயந்திர திறன் கண்டறியும் கருவியை அறிமுகப்படுத்தி துவங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், ஓசூர் மாநகரம் போன்ற பெரு தொழில் நகரங்களில் புதிய தொழில்நுட்பங்கள் இன்றியமைக்காத நிலை உள்ளது. அனைத்து தொழில் முனைவோர்களுக்கும் அவ்வப்பொழுது புது நுட்பங்களை செயல்படுத்த முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இந்த கருத்தரங்கில் சென்னை, கோவை, பெங்களூர் போன்ற பகுதிகளிலிருந்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செட்டிங் பார்ட்ஸ் நிறுவன இயக்குனர் அகிலேஷ் புதியதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நெரெக்ஸ் கருவி மூலம் உற்பத்தியாளர்கள் தங்களது இயந்திரத்தில் உற்பத்தி திறன், தயாரிப்புகளுக்கான விலை நிர்ணயம், தர நிர்ணயம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களையும் வெளிப்படை தன்மையுடன் தொழில் நிறுவனங்கள் எவ்வாறு கண்டறிய முடியும் என்பது குறித்துதான் செயல்முறை விளக்கத்தை நேரடியாக தொழில் உற்பத்தி பிரதிநிதிகள் முன் விளக்கி கூறினார். மேலும் இதனால் உள்ள நன்மைகள் குறித்தும் அவர் விளக்கம் அளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.